அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நல்லவர்களாக வாழ வேண்டும். அத்தோடு மறுமை நாளில் நல்லவர்களுடைய கூட்டத்தில் சேர வேண்டும் என்பதே எல்லோருடைய ஆசையுமாக இருக்கின்றது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாங்கள் நல்லவர்களா அல்லது தீமை செய்தவர்களா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதற்காக இந்த கேள்விக்கான விளக்கத்தை எவ்வாறு கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை விரிவாக பார்க்கலாம். அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இது தொடர்பான விவரங்களை இப்னு மாஜா என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 4231வது ஹதீஸாக பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒருமுறை ஒரு மனிதர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் கேட்கிறார்கள், நான் பிறரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொண்டேனா அல்லது தீய முறையில் நடந்து கொண்டேனா என்பதை எப்படி அறிந்து கொள்வது என்று கேட்கிறார்கள். இதை செவியுற்ற அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரரான அண்டை வீட்டாரிடம் கேளுங்கள். அவர்கள் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொண்டதாக கூறினால் நீங்கள் நல்லது செய்துள்ளீர்கள். நீங்கள் தீயவை செய்துள்ளதாக அவர்கள் கூறினால் நீங்கள் தீயவைகளையே செய்துள்ளீர்கள் என்றார்கள். எனவே நாம் நம்முடைய அயலவர்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்வது என்பது பற்றிதான் இந்த ஹதீஸ் விவரிக்கிறது. நம்முடைய செயற்பாடுகள், நம்முடைய ஒவ்வொரு விடயங்களும் நல்லொழுக்கமிக்கவையாகவும் அயலவர்கள் மீது நல்ல மதிப்பை பெறக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்நாளில் அதிகமாக நாம் வாழக்கூடியது அயலவர்களோடு இணைந்துதான். எனவே அவர்களோடு நல்ல முறையிலும் இஸ்லாம் காட்டித்தரக்கூடிய வழிமுறையிலும் பின்பற்றி அவர்களோடு கனிவான முறையில் நடந்து கொள்வதையும் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நல்ல மனிதர்களாக வாழ வேண்டுமாக இருந்தால் அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறக்கூடிய இந்த வழிமுறையை பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் அனைவரும் நல்லொழுக்கம் உள்ளவர்களாகவும் நல்லவர்களாகவும் வாழ முயற்சி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.